இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நூற்றி அறுபத்தி ஒன்றாவது வசனம் பஹராவுடைய. எவர்கள் இறை நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டு அதே நிலையில் இறந்து விடுகிறார்களோ இத்தகையோர் மீது அல்லாஹ் மற்றும் வானவர்கள் மனிதர்கள் ஆகிய அனைவரின் சாபம் நிச்சயமாக உண்டாகும். அவர்கள் அந்த சாபத்திலேயே என்றென்றும் மூழ்கி கிடப்பார்கள். தண்டனை அவர்களுக்கு லேசாக்கப்பட மாட்டாது, அவகாசமும் அவர்களுக்கு அளிக்கப்பட மாட்டாது. அது முன்னாடி வசனம் நூத்தி அறுபதுல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த மார்க்கத்தை வந்து மறைக்க கூடாது. அல்லாஹ் அருளி அந்த தீனை வந்து மறைக்க கூடாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ் நடுவுல ஒரு உம்மத்து, அதை தாண்டி தான் தீன் யார்கிட்ட போய் சேரும், மனித குலத்துக்கிட்ட போய் சேர வேண்டியது இருக்கு. அப்போ அல்லாஹ் மறைக்க மாட்டான். அல்லாஹ் கிட்ட இருந்து வாங்கி ஜிப்ரீல் மறைக்க மாட்டாரு, ஜிப்ரீல் கிட்ட இருந்து வாங்கி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைக்க மாட்டாங்க. மறைக்கல, அந்த போர்ஷன் வரைக்கும் கிளியர் ஆயிருச்சு. ஹஜ்ஜத்துல் விதா வரைக்கும் கிளியர் ஆயிருச்சு. அதுல முஸ்லிம்கள் யாருக்குமே இல்ல ரசூல்லா மறைச்சிட்டாங்கிற அந்த கம்ப்ளைண்ட்டு இல்லவே இல்லை. ஒரு ஆக மோசமான ஒரு முஸ்லீம் கிட்ட போய் கேட்டா ரசூல்லா உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாங்களான்னு கேட்டா ஆமான்னு அவனே சாட்சி சொல்லுவான் இன்னைக்கு. அதனால வந்து மறைக்கிறது இது வரைக்கும் வந்து ரசூல்லா வரைக்கும் மறைக்கிற வேலை வந்து நடக்கலை. அதுக்கப்புறம் உம்மத்துக்கிட்ட இருந்து தான் மொத்த உலகமும் கத்துக்க வேண்டியது இருக்கு. அப்போ அந்த உம்மத்து எப்படி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா வெறும் வாயில பிரச்சாரம் பண்ணி அல்ல, செயல் வடிவத்திலையும் சொல்லணும், சொல் வடிவத்திலையும் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவும் செஞ்சாங்க, செஞ்சும் காமிச்சாங்க. சொல்ல விட செயல் ரொம்ப பவர்ஃபுல். எப்படி தொழுவணும்னு நீ நான் விளக்குறேன், ஒருத்தனுக்கு வாயிலே நான் சொல்றேன், ரெண்டு கையே ரெண்டு கையை வந்து கட்டிக்கணும், அப்புறம் வந்து மு முட்டியில கையை வச்சுக்கிட்டு குமியணும், அப்புறம் எந்திரிக்கணும், அப்புறம் சஜ்தா செய்யணும்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு நான் வாயிலேயே சொல்றேன், ஒருத்தனுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். எது நல்லா பளிச்சுன்னு தெரியும்? செஞ்சு காமிக்கிறது பளிச்சுன்னு தெரியும். ஒரு வாஷிங் மிஷினு எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு நாம மேனுவல் புக்கில் இருக்கு. என்னதான் மேனுவல் புக்கில் இருந்தாலும் திணறுவோம். அதே வந்து அந்த டெமோ வந்து வீட்டிலே வந்து செஞ்சு இப்படி தான் அந்த வாஷிங் மிஷின் ரன் பண்ணணும்னு செஞ்சு காமிச்சிட்டா என்ன ஆயிரும்? ஈஸி ஆயிரும். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், யூடியூப்ல எல்லாம் என்ன இருக்கு, டுட்டோரியல் இருக்கு. எந்த ஒரு விஷயம் செய்யறதுனாலும் கூகுளில் சர்ச் பண்ணினாலும் ஸ்டெப்ஸ் வந்துடும், புரியுதா? ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணணும்னா எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணினா வந்துடும். ஸ்டெப் ஒன் இது, ஸ்டெப் டூ இது, ஸ்டெப் த்ரீ இது, ஸ்டெப் ஃபோர் இதுன்னு வந்துடும். அதே வந்து யூடியூப்ல அதே சாஃப்ட்வேர் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு போனீங்கன்னா எவனோ ஒருத்தன் கம்ப்யூட்டரில் ஆன் பண்ணி இது பாருங்க, இது ஃபர்ஸ்ட் பேஜ், அங்கே பாருங்க அந்த மூணு புட்ட புள்ளி மாதிரி ஒரு பட்டன் இருக்கு, இதை கிளிக் பண்ணுங்க, அடுத்தது அதை கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், ஃபுல்லாக கைட் பண்ணுவான். அதுக்கு பேர் என்ன, டுட்டோரியல். அப்போ மேனுவலை விட டுட்டோரியலும் ரொம்ப பவர்ஃபுல்லு. அப்போ வேதம்ங்கிறது மேனுவல் மாதிரி, இது வந்து நம்ம டுட்டோரியலாக காட்டணும். வெறும் வேதத்தை வச்சு ஃபாலோ பண்ற கெப்பாசிட்டி நிறைய பேருக்கு இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து வெறும் வேதத்தை ஃபாலோ பண்ணவும் முடியாது. அதனால தான் நபி அனுப்பி டுட்டோரியல் எல்லாம் காட்டுறான். நபி வந்து டெமோ காமிச்சிட்டு தான் போறாரு, இந்த தீனு வந்து எப்படி அப்ளிகேபிள் பண்ணணும், புரியுதா? இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு காமிக்கும் போது இது நம்ம நம்ம மேல கடமை என்ன, ரசூல்லா மவுத்தானதுக்கு அப்புறம் மனித குலம் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாம் நாம டெமோ காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. எந்த மாதிரி டெமோ, ரசூல்லா எப்படி டெமோ காட்டினாங்களோ அந்த மாதிரி டெமோ. தொழுகையிலையும் முன்மாதிரி காட்டணும், அரசியல்லையும் முன்மாதிரி காட்டணும், எல்லா விஷயங்களிலும் குடும்பத்துல சட்டத்திட்டங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம முன்மாதிரி காட்ட வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அது முன்மாதிரி நம்ம காட்டலைன்னா அல்லாஹ்வுடைய தீனை மறைச்சதாகும். அல்லாஹ்வுடைய தீனை நம்ம என்ன ஆயிட்டோம், மறைச்சிட்டோம். இந்த தீன்ல இவ்வளோ நன்மைகள் இருக்கிறது மனித குலத்துக்கு போய் சேராமலே போயிடும். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இஸ்லாத்துல இருக்கிறது மனிதர்களுக்கு தெரியாமலே போயிடும். அதனால தான் இன்னைக்கு இஸ்லாத்தை வந்து என்ன பண்றாங்க, வெறுக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. இஸ்லாம்னா ஏழைகளுடைய நலனுக்காக இறக்கப்பட்ட மார்க்கம் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இஸ்லாம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, வலுக்கட்டாயமா இபாதத்து செய்ய வைக்கக்கூடிய ஒரு மார்க்கம், புரியுதா? மனிதனை நிர்பந்தப்படுத்தி இறைவனுக்காக வணக்கம் செய்யக்கூடிய ஒரு மார்க்கம் அப்படின்னு தான் அவங்க விளங்கி வச்சிருக்காங்க. அப்படி மறைக்கும், அப்படி தீனை வந்து நம்ம சரியா கொண்டு போய் சேர்த்தல அப்படின்னா நம்ம என்ன குற்றத்துல வருவோம், மறைச்ச குற்றத்துல வருவோம். அப்ப அந்த மறைச்ச குற்றத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், யாருக்கு நான் மன்னிப்பேங்கிறான். மறைச்சவங்க மறுபடியும் அதை தெளிவுபடுத்தும் போது நான் மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி நான் தெளிவுபடுத்த மாட்டேன், மறைச்சதை நான் மக்களுக்கு வெளிப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு அல்லாஹ் சொல்றான், எவர்கள் இப்படி செய்ய மாட்டேன்னு நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டு அதே நிலையில் இறந்து விடுகிறார்களோ, மறைச்சது மறைச்ச நிலையிலேயே முஸ்லிம்கள் யாரெல்லாம் இறக்குறாங்களோ அத்தகையோர் மீது அல்லாஹ் மற்றும் வானவர்கள் மனிதர்கள் ஆகிய அனைவரின் சாபம் நிச்சயமாக உண்டாகும். இந்த மக்கள் மேல என்ன பண்ணுவான், அல்லாஹ் சாபம் செய்வான், வானவர்கள் சாபம் இடுவாங்க, மனிதர்கள் ஆகிய அனைவரும் மனிதர்களும் சாபம் இடுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல சாபம் ஏன் மனிதர்கள் செய்யணும், ஏன் மனிதர்கள் செய்யணும்னா அல்லாஹ் கொடுக்க சொன்ன நியாமத்தை நாம கொடுக்காம விட்டுட்டோம், அதனால அவன் சிரமப்படுறான்ல.
அப்ப யா இப்ப இன்னைக்கு எவன்லாம் வந்து அல்லாஹ்வை திட்டுறானோ அந்த திட்டெல்லாம் யாருக்கு போகும்? அல்லாஹ்வுக்கு போகாது. ஏன்னா அவனுக்கு அல்லாஹ் கொடுக்க சொல்லி நியாமத்து நம்மகிட்ட கொடுத்தான், நாம மறைச்சிட்டோம். புரியுதா? இப்போ ரோட்ல ஒருத்தன் வந்து ஒரு பாட்டி வந்து சிரமம் அழுகுது, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு என் புருஷனும் இல்லை, எனக்கு குழந்தையும் இல்லை, அதனால நான் பசியில இருக்கேன், நான் பட்னியில இருக்கேன், எனக்கு கடவுள் வந்து இப்படி படைச்சு என்னை அம்போன்னு விட்டுட்டான், அவன் நல்லாவே இருக்க மாட்டான்னு கடவுளை திட்டுறாங்க. என்ன செஞ்சவனை திட்டுறாங்க, சாபம் கொடுக்குறாங்க. நடக்குதா இல்லையா? சாபம் கொடுக்குறாங்க. என்ன இந்த அநியாயம் பண்றவங்க எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அந்த சாமி வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்குது, எதுவும் இவங்களெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேங்குது, இவங்களை நல்லா வைக்குது அப்படின்னு சொல்லி அந்த சாபம் அவங்கள விடுறாங்க. அந்த சாபம் யாருக்கு போய் சேரும்? நமக்கு தான் சேரும், முஸ்லிம்களுக்கு சேரும். அதுவும் ஸ்பெஷலா யாருக்கு சேரும்? முஸ்லிம்களுக்கு சேரும். ஏன் சேரும்? இந்த அநியாயக்காரங்களை அநியாயத்தை விட்டு தடுக்க சொல்லி அல்லாஹ் நம்மளை டியூட்டி நியமிச்சா நாம அந்த டியூட்டியிலிருந்து விலகிட்டோம். புரியுதா? இப்ப நம்ம வந்து ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்றோம். ஃபோன் பண்ணி ஃபயர் சர்வீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் அடிக்கிறோம், நம்ம வீடு பத்தி எரியுது, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் சர்வீஸ் ஃபோன் அடிச்சோம். அவன் கண்ட்ரோல் ரூம் என்ன பண்ணான், அங்க இருக்கிற ஃபயர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி உடனே போங்க, இந்த ஏரியாவில் வீடு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, போய் அணைச்சு விடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். இப்போ வந்தவன் என்ன பண்ணான், அவன் தண்ணி எடுத்துட்டு வந்தான்ல, அவன் என்ன பண்ணான், வர்ற வழியில அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போய் மஞ்சள் நீர் விளையாடிட்டு இருக்கிறான். எதுல? அந்த ஃபயர் சர்வீஸ் தண்ணி எடுத்து பூ பூச்சாண்டி அந்த அந்த தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி மஞ்சள் நீர் ஃபங்க்ஷன்ல விளையாடிட்டு இருக்கிறான், ஜாலியா விளையாடிட்டு இருக்கிறான். இப்ப நம்ம யாரை திட்டுவோம்? இந்த மஞ்சள் நீர் விளையாட போனானே அவனை திட்டுவோமா? திட்ட மாட்டோம். நம்ம யாரை திட்டுவோம்? ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணால அவனை தான் திட்டுவோம். ஃபோன் பண்ணி இவ்வளவு நேரம் மறுபடியும் ஃபோன் பண்ணி யாரை திட்டுவோம்? ஏண்டா மூதேவி எவ்வளவு நேரம் ஃபோன் ஆகிருந்தது, இங்க எல்லாம் எரிஞ்சு கறி கட்டையா போச்சு, நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிறன்னு திட்டுவோம். அவன் யாரை திட்டுவான்? அவன் வந்து இந்த தண்ணி அடிச்சவனை திட்டுவான். அதுதான் அல்லாஹ் இங்க சொல்றான். யார் வந்து இந்த அல்லாஹ்வுடைய தீனை மனிதர்கள்ட்ட போய் சேராம மறைச்சு அந்த நிலையிலேயே சௌ மவுத் ஆயிட்டாங்களோ அவர்களுக்கு அல்லாவின் சாபம். அல்லாஹ்வுக்கு தெரியும் யார் குற்றவாளின்ட்டு. அப்போ அல்லாஹ் சபிக்கிறான் நம்மளை. அல்லாஹ் சாபம் கொடுக்கிற ஒரு, நான் சாபம் விடுவேன், அநியாயமா சாபம் விடுவேன், அது ஒட்டினா ஒட்டும், ஒட்டாமலும் போகும். புரியுதா? இன்னொருத்தன் ஒருத்தன் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை சாபம் விடுவான், அது ஒட்டும் ஒட்டாம போகும். அல்லாஹ் சபிச்சா. அப்போ இன்னைக்கு முஸ்லிம்கள் மேல யாருடைய சாபம் இருக்கு? நம்ம அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைன்னு நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய லானத்து இருக்கு இந்த சமுதாயத்தின் மேல. அப்போ அல்லாஹ் சாபிச்ச ஒரு சமுதாயம் எங்க இருந்து உருப்படும்? அப்போ இந்த சமுதாயத்துக்கு இந்த வேலையை நம்ம ரசூல்லாவுடைய அந்த தீனை மறைக்காம மறுபடியும் அந்த வேலையை நம்ம செய்யாத வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு நல்லது நடக்காது. அதனாலதான் வானவர்களுடைய சாபம், மலக்குகள் நமக்கு என்ன, நமக்கு துவா செய்யணும் ஆக்சுவலா. இதே நம்ம சரியான வேலையை ரசூல்லாவுடைய பிரதிநிதியா நம்ம சரியான வேலையை செய்யும் போது அல்லாஹ் துவா செய்வான், மலக்குமார்கள் துவா செய்வாங்க, மனிதர்கள் துவா செய்வாங்க. ரசூல்லா சொல்றாங்க, மீன்கள், பறவைகள், உயிரினங்கள் எல்லாமே நமக்காக துவா செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. கடல்ல இருக்கிற மீன்கள் எல்லாமே நமக்காக துவா செய்வாங்க. ஒரு நல்ல முஸ்லிமை பார்த்து உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் துவா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அந்த சாபத்திலேயே என்றென்றும் மூழ்கி கிடப்பார்கள். அந்த சாபம் பர்மனண்டா அவங்க மேல இருக்கும், அவங்க கிட்ட இருந்து அந்த சாபம் விடுபடவே விட விட. இப்ப அதனாலதான் முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன ஆயிட்டு இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மோசம், தொண்ணூ அறுபது எழுபதுல அதை விட மோசம், இன்னும் எண்பது தொண்ணூறுல படு மோசம், அதுக்கப்புறம் என்ன கேடு கெட்டது, அதுக்கப்புறம் தரம் கெட்டது, மோசமா போய்கிட்டே இருக்கும். புரியுதா? பாபர் மஸ்ஜித் இடிக்கும் போது கொஞ்சமாவது நமக்கு திரும்பி அடிக்கிறது கூட கொஞ்சம் திமிர்லாம் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் முஸ்லீம்லாம் எப்படி இருக்கான், அப்பா வேற முடியலப்பா, சீக்கிரம் அடிச்சு சட்டு புட்டுன்னு முடிச்சுட்டு போங்கப்பா, எங்கெல்லாம் அடிக்கணுமோ அடிச்சுட்டுங்கப்பா, நாங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெம்பு இல்லப்பா அப்படிங்கிறோம். ஒரு பத்து லீடராக இருந்தாங்க அன்னைக்கு எயிட்டிஸ்ல நைன்டிஸ்ல சொல்லிக்கிற மாதிரி ஒரு பத்து பேர் இருந்தாங்க, இவங்கெல்லாம் நம்முடைய தலைவர்கள். இன்னைக்கு இந்தியாவில ஒருத்தரை காட்ட முடியல. தமிழ்நாட்டிலேயே அன்னைக்கு ஊருக்கு ஒரு பத்து லீடர் இருந்தாங்க, இன்னைக்கு மொத்த நாட்டுக்கு ஒருத்தரை காட்ட முடியல. இன்னைக்கு இருக்கிறது எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, எல்லாம் லீடர்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு யாருக்கும் முஸ்லிம்கள் மேல ஒரு பிடிப்பு இல்லை. அப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், குஃப்ர், இறை நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டு அப்படின்னு தான் நல்லா சொல்றான். புரியுதா? இப்ப நான் என்ன சொன்னேன், தீனை மறைக்கிற வேலையை செய்யறவங்கன்னு நான் சொன்னேன். ஆனா இங்க அல்லாஹ் வந்து குஃபுரை பேசுறான், நான் என்ன சொன்னேன், மறைக்கிறத விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன். அப்போ இதுல ஏன் இந்த குஃபுரை வந்து நான் மறைக்கிற விஷயத்தோட கனெக்ட் பண்ணேன் அப்படின்னா, குஃபுருடைய வகைகள் ஆறு. நம்ம காஃபிர்னா யாரு? காஃபிர்னா யாரு?
வேற கடவுள் வேற கடவுள்
ம் வேர்க்கடலை சாப்பிட்றவனா? ஆ
வேற கடவுள்.
ம் காஃபிரா? இந்த முஷ்ரிக்குனா யாரு? முஸ்லீம்னா அல்லாஹ் வணங்குறவன், முஷ்ரிக்னா அல்லாஹ்வுடன் வேற கடவுளை வணங்குறவன், காஃபிர் அப்படின்னா அல்லாவை மறுக்கிறவன், கடவுளே இல்லைன்னு சொல்றவன், அல்லான்னு ஒரு கடவுள் இல்லைன்னு சொல்றான். அல்லாவும் இருக்கான், மற்ற சிலைகளும் இருக்கு, லாத்து உஸ்ஸாவும் இருக்கு அப்படின்னு பேசுறவன் முஷ்ரிக்.
இணை வைப்பவன். இவன் யாரு? காஃபிர், நிராகரிப்பவன், அல்லாவே கிடையாது அப்படிங்கிறான். அப்ப நம்ம பொதுவா மக்கள் முஸ்லிம்கள் விளங்கி வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, காஃபிர்னா அல்லாவை நிராகரிப்பவன் மட்டுமே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அது ஒண்ணும் இல்ல. குர்ஆன் வந்து ஆறு விஷயங்கள் என்ன சொல்லுது? குஃபுருங்குது. ஆறு விஷயங்கள் யாரு செஞ்சாலும் அவன் என்ன? காஃபிர். நம்பர் ஒன், அல்லாவை மறுப்பது, அல்லாவை முற்றிலும் மற மறுப்பது. ரெண்டாவது, அல்லாவுடைய சக்தியை மறுப்பது. அதுக்குள்ளே இன்க்ளூடடு எது? அல்லாவை மறுப்பது, அல்லாவுடைய ஆற்றலை மறு மறுப்பது, அல்லாஹ் நம்மளை படைச்சாங்கிறத மறுப்பது. புரியுதா? அல்லான்னு ஒருத்தன் இல்ல, அவனுக்கு எந்த சக்தியும் இல்ல, அவன் எதையும் படைக்கவில்லை. அது வந்து இன்னைக்கு உலக மக்களுடைய பெரும்பான்மையுடைய அக்கீதா. புரியுதா? இன்னைக்கு இந்த திராவிடம் பேசுறாங்களா, திராவிட மாடல்ங்கிறாங்களா, இப்ப திராவிடர்கள் யாராவது இதை அல்லாஹ் படைச்சான்னு ஒத்துக்கிறாங்களா? ஒத்துக்கிறது இல்ல. வெள்ளைக்காரங்க ஒத்துக்கிறது இல்ல, சைனா ஒத்துக்கிறது இல்ல, அமெரிக்கா ஒத்துக்கிறது இல்ல, இந்தியா ஒத்துக்கிறது இல்ல. புரியுதா? அரசாங்கங்கள் எதுவுமே கடவுளை என்ன பண்ணுது? ஒத்துக்கிறது இல்ல, படைக்கல, இதெல்லாம் வந்து தானா உண்டாச்சு அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய இது எல்லாமே எதுல வந்திருக்கு? குஃபர்ல வருது. சரியா? ரெண்டாவது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை நம்புறது. அல்லாஹ் தான் இறைவன், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், அவன் படைச்சான், அவனுக்கு எல்லா சக்தியும் இருக்கு, ஓகே. ஆனா அவன் உத்தரவை ஃபாலோ பண்ண மாட்டேன். ஆதமுக்கு சஜ்தா பண்ணுன்னு மாட்டேன். அப்போ இப்லீஸை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? அவன் காஃபிர்களில் ஒருவன்கிறான். ஆனா அவன் அல்லாஹ் நம்பலையா? அல்லாட்ட தானே பேசுறான். எனக்கு எனக்கு வரம் கொடுன்னு வாங்குறான், மறுமை நாள் வரைக்கும் எனக்கு சாகாம என்னை என்னை வச்சிருங்கிறான், என்னை விட நீ எப்படி இவனை செலக்ட் பண்ணலாங்கிறான். இதெல்லாம் யார்கிட்ட பேசுறான்? இல்லாத அல்லாட்டையா பேசிட்டு இருக்கிறான். ஆனா அல்லாஹ் அவனை பார்த்து என்ன சொல்றான் குரான்ல? காஃபிர் அவன் தாங்கிறான். இருக்கிறதுலே அவனை விட ஒரு பெரிய காஃபிர் வேற எவனும் இல்லை. காஃபிர் லிஸ்ட் போட்டா முதல் கேட்டகரி அபூ ஜஹிலு, ஃபிரௌன் வருவானா, இப்லீஸ் வருவானா? இப்லீஸ் தான் வருவான். ரொம்ப நம்பர் ஒன் காஃபிர் யாரு? இப்லீஸ் தான். அவன் நம்பர் ஒன் காஃபிர். அல்லாஹ்வை எப்படி நம்பினான்? இன்னும் சொல்ல போனா நம்ம எல்லார விட அவனுக்கு அல்லாஹ்வை பத்தி அறிவு ஜாஸ்தி. அல்லாஹ்வுடைய சக்தி நமக்கு தெரியுமா, அவனுக்கு தெரியுமா? எவ்வளவு கெப்பாசிட்டி அவன் பார்த்திருப்பான், எவ்வளவு காலமா பார்த்துட்டு இருக்கான், எத்தனை நபிமார்கள் அவன் பார்த்துட்டு இருக்கான். அப்போ அல்லாவை நம்புவது, ஆனால் அவனுடைய ஆர்டரை மறுப்பது, ஆர்டரை ஏற்க மறுப்பது, இது என்னது? குஃபுரு. ரெண்டாச்சா? மூணாவது குஃபுர் என்ன அப்படின்னா, வாயளவில் அல்லாவையும் அவன் உத்தரவையும் ஏற்பது. ஆமாங்க, அல்லாஹ் அல்லாஹ் இருக்காங்க, அல்லாஹ் சொல்ற மாதிரி தான்ப்பா வாழணும். ஆமாங்க, அல்லாஹ் சொல்றபடி தாங்க வாழணும். ஆனா இவர் பேச்சு நான் கேட்க மாட்டேன். யாரு? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சு கேட்க மாட்டேன். அப்ப உத்தரவு யார் வழியா வரும்? ரசூல் வழியா தான் வரும். பின்ன டைரக்டா வந்து அல்லாஹ் பேசுவான், இதை செய்ய அதை செய்யுன்ட்டு. ரசூலை அனுப்பி சொல்லுவான். இவன் என்ன பண்ணிடுவான்? ரசூலை மறுத்துருவான்.
ரசூலை மறுத்தானே என்ன நடக்கும்? அதே தான் நடக்கும். புரியுதா? அப்போ ரசூலை மறுத்துட்டாலும் என்ன அவன்? காஃபிர். மூணாவது, நாலாவது, சில ரசூல்களை ஏற்று சில ரசூல்களை மறுப்பது. இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்ன? ரசூலே இல்லைங்கிறது. ரசூல்லாம் வரமாட்டாங்க, அல்லாஹ் இருக்கான், அவன் அவன் இடத்துல இருக்கான். புரியுதா? அல்லாவுடைய அல்லாவுக்கு பயங்கரமான சக்தி எல்லாம் இருக்கு, அல்லாஹ் சொல்ற மாதிரி தான் நடக்கணும். ஆனா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது. இது என்ன அப்படின்னா, சில ரசூல்களை ஏத்து சில ரசூல்களை, ஈசா நபியை மூசா நபியை ஏத்துக்குவான், ஈசா நபியை மறுப்பான். இவன் யாரு? யூதன். ஈசா நபி வரைக்கும் ஏத்துக்குவான், ரசூல்லாவை மறுப்பான். இவன் யாரு? கிறிஸ்டின். அப்ப இவங்கெல்லாம் யாரு? நம்முடைய பார்வை, இஸ்லாத்து குரானுடைய பார்வையில யாரு? காஃபிர்கள். ஆனா அல்லாஹ்வை நம்புவாங்க, மறுமையை நம்புவாங்க, வேதங்களை நம்புவாங்க, தொழுவாங்க, இபாதத் செய்வாங்க, அல்லாஹ்வை புகழ்வாங்க, அல்லாஹ்வுடைய சிஃபத்தை ஏற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ரசூல்லாவை மறுப்பாங்க. அப்ப இவங்க யாரு? காஃபிர்கள். அப்ப நாலு காஃபிர் ஆயிருச்சா? அஞ்சாவது காஃபிர் யாரு அப்படின்னா, இறை தூதர்கள் சொல்லும் சில உண்மைகளை ஏற்று சில உண்மைகளை மறுப்பது. இறை தூதர் சில விஷயங்களை சொல்றாங்க, சில விஷயங்களை மறுக்கிறாங்க. அப்போ சில விஷயங்கள் ஃபாலோ பண்றான் இறை தூதர்கள் சொல்றது, சில விஷயங்கள் என்னங்கிறான், மாட்டேங்கிறான். புரியுதா? இப்ப கிப்லா இந்த பக்கம் மாத்தியாச்சு, இல்லைங்க அதை ஒத்துக்க முடியாதுங்க, நீங்க வேற ஏதாவது சொல்லுங்க அப்படிங்கிறான். சரிப்பா வா போருக்கு போலாம், இல்லைங்க அதுக்கெல்லாம் நாங்க வரமாட்டோங்க, தொழுவு சொல்லுங்க வரோம். அது வரும் மூசா நபி காலத்துல வரும். மூசா நபி சொல்றதெல்லாம் கேட்பாங்க. அந்த ஒரு ஊரு காமிச்சு இந்த ஊருக்குள்ள போய் சண்டை போடுங்க அப்படின்னோடனே, நீயும் எல்லாம் போய் சண்டை போடு, நாங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம், வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கூப்பிடு, நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்ப இது என்னது? குஃபுரு. ரசூலுடைய சில வேலைகளை செய்யறாங்க, அல்லாஹ்னும் அல்லாவையும் ஒத்துக்கிறாங்க, அவன் ஆற்றலை ஒத்துக்கிறாங்க, அவன் பேச்சை ஒத்துக்கிறாங்க, இவர் ரசூலுங்கிறாங்க, எல்லா ரசூலையும் ஒத்துக்கிறாங்க. ஆனா ரசூலுடைய மற்ற வேலையும் சொல்றாங்க, செஞ்ச செய்யறாங்க. ஆனா ரசூலுடைய ஆர்டரை வந்து சில ஆர்டர்களை என்ன பண்றாங்க, நிராகரிக்கும். அப்ப நம்ம எல்லாம் என்ன கண்டிஷன்ல இருக்கிறோம்னு புரிஞ்சுக்கணும். இப்ப ரசூலுடைய ஆர்டர்ஸை நம்ம எவ்வளவு ரெஸ்பெக்ட் பண்றோம், ரசூல் என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதாவது ஆர்வம் காட்டுறோமா, இப்ப என்ன பொசிஷன்ல இருக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப ரசூல் சொல்லக்கூடிய சில விஷயங்களை, சில உண்மைகளை எடுக்கிறது, சில உண்மைகளை மறுக்கிறது. செய்ய மாட்டேன், ரிஜெக்டட், மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரைட் மூஞ்சில் அடிச்ச மாதிரியே பேசிடுவாங்க. யார? ரசூல. இது வந்து அஞ்சு ஆறாவது குஃபுரு. ரசூல் சொல்ற எல்லாத்துக்குமே மண்டையாட்டுவாங்க. போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க. ஆமாம்மா நீங்க சொல்லிட்டீங்கன்னா செய்யாம இருக்க முடியாது, ஆனா தண்ணி வராது, எந்திரிச்சு போய் செய்ய மாட்டான். புரியுதா? கரெக்டு தாங்க அப்படிம்பா. ஆமாம்மா தாடி சுண்ணத்து தான், வைக்க மாட்டான்.
என்னது? செயலால் குஃபுரு. ஒன்னு சொல்லாலும் செயலாலும் குஃபுரு. சொல்லு வாயில சொல்றான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுறான், ஆனா வண்டி லெப்ட்ல போகுது. புரியுதா? இது என்னது? செயலால் ஏற்படுத்தக்கூடிய குஃபுர். இது யார் பண்ணா? இவன் முனாஃபிக்குகள். இவங்களை பா இவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்றான்? நரகத்துடைய அடித்தட்டுங்கிறான். இதுவும் குஃபுரு. உஹது போர், இது அகல் போர், இந்த தபுக் போர், சஹாபாக்கள் எல்லாம் கிளம்புறாங்க. முனாஃபிக்கள் என்னங்கிறாங்க, எங்க புறப்படலீங்க, நீங்க போயிட்டே இருங்க வந்துடுறோம் அப்படிங்கிறது. என்ன இல்லைங்க நீங்க போங்க வந்துடுறேன் அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா பிளானிங் என்ன அப்படின்னா பண்ற ஐடியாலாம் கிடையாது. வண்டாம வயல்லாம் எட்நூறு கிலோமீட்டர் போயிட்டு, அதுவும் என்ன ஆறு பேர் உக்காந்துக்கணும். ஒட்டகம் ஒட்டகம் அது எப்படி தெரியுமா? எட்நூறு கிலோமீட்டர்னாலும் ஒட்டகத்துல ஜாலியா போறதெல்லாம் கிடையாது. ஆறு பேர் ஒரு ஒட்டகத்துக்கு, ஆறு பேர்னா ஆறு பேர் ஏறி அந்த ஒட்டகத்தை சாவடிச்சிறது இல்லை. பிளான் என்ன தெரியுமா? அஞ்சு பேர் நடந்து வரணும். பத்து கிலோமீட்டரு அஞ்சு பேர் நடந்து வரணும். புரியுது? அப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒருத்தர் உக்காந்துட்டு இருப்பாங்க. அந்த ஒருத்தர் அஞ்சு பத்து கிலோமீட்டர் உக்காந்தவொடனே அந்த அவர் எந்திரிச்சு இறங்கிடுவார். அப்போ ரெண்டாவது இருக்கிறவன் ஏறி உக்காரணும். அவர் பத்து கிலோமீட்டர் போவார். மூணாவது இருக்கிறவன் பத்து கிலோமீட்டர், நாலாவது இருக்கிறவங்க பத்து கிலோமீட்டர், அஞ்சாவது கிலோமீட்டர், அஞ்சாவது. அப்போ ஒருத்தர் ஐம்பது கிலோமீட்டர் நடந்தா பத்து கிலோமீட்டர் அவருக்கு என்ன கிடைக்கும்? சவாரி கிடைக்கும். புரியுதா? வெயில் அப்படி நடந்து போக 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 அவங்க நகங்கள் பேந்து வந்துடும். செப்பல் இருக்காது, ப்ராப்பர் செப்பல் இருக்காது. வெயில் ஹீட்ல நடந்து பாரு, வெயில் ஹீட்ல நாளைக்கு வேணா ட்ரை பண்ணி பாருங்க. பன்னெண்டு ஒரு மணிக்கு சுள்ளீர்னு அர்த்தம். அந்த கத்திரி வெயில்லாம் வரட்டும்ல, வரும்போது செப்பல் இல்லாம ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து பாருங்க, நம்ம மெயின் ரோட்ல நடந்து. இப்படி வெயில். அப்ப இந்த வெயில் இதெல்லாம் வரும், தௌபால அதெல்லாம் வரும்போது அவங்க என்னென்ன சொன்னாங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? வெயில்ல பைத்தியக்காரத்தனமா என்ன அவங்களா சண்டைக்கு வந்தாங்க, நம்ம தானே போறோம், அது என்ன வெயில் காலத்திலே போகணும்னு ஏதாவது இருக்கா? எப்படி விளக்கம்? சரிங்க, அப்ப நம்ம தான் டூர் பிளான் பண்றோம் ஊட்டிக்கு போறது. நம்ம பார்த்து ஆகஸ்ட்லயும் போகலாம், ஜனவரிலையும் போகலாம், அக்டோபர்லயும் போகலாம். அப்ப அதே எதிரி அகல் போர் மாதிரி படையெடுத்து வந்தானா நம்மகிட்ட ஆப்ஷன் இல்லை, அடிக்கும் போது தான் அடிச்சாகணும். ஏன்னா வந்துட்டான்ல, அவன் வந்துட்டா நேரம் நாலு நட்சத்திரம்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இப்ப ரசூல்லா இங்க இருந்து படையெடுத்துட்டு போறாங்க. எங்க? எட்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தபுக்கு போறாங்க, ரோமாபுரிக்கு போறாங்க. அப்ப இவ்வளவு தூரம் போகும்போது பிளானிங் இவர் எப்ப பார்த்து பண்ணலாம்ல, கிளைமேட் பார்த்து எப்போனாலும் பண்ணலாம்ல. அப்ப இவர் வைக்கிற பிளானிங் எப்ப வைக்கிறாருன்னா இருக்கையில கஷ்டமான நேரத்தை செலக்ட் பண்ணி வைக்கிறார். அது அல்லாஹ்வுடைய உத்தரவா இருக்கும் இல்ல இது அதான் சொன்னல, ரசூலுன்னா எதுவும் பேசக்கூடாது, அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது மட்டும்தான் வேலை. சம்மியானா அத்தானா, கேட்டுச்சா புரிஞ்சதா கிளம்பிரு, அவ்வளவுதான், வேற பேச்சே கிடையாது. ஐடியா கேட்டா சொல்லலாம், ஐடியா கேட்கும் போது ஐடியா கேட்கலைன்னா பேசக்கூடாது. அப்ப இவங்க என்ன விளக்கம் சொல்றாங்க?
ஏங்க கிளம்பி வரலைங்க? போலாங்க, நாங்க ஒன்றும் சண்டை கிண்டைக்கெல்லாம் நாங்க பயந்த ஆள்லாம் கிடையாது. ஒரு அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, கொஞ்சமா யூஸ் பண்ணணும்ல. வெயில் காலத்துல போறதுக்கு என்ன இது, மரம் மரம்லாம் காயுது இல்ல, விளைச்சல்லாம் போயிரும்ல. நினைச்சு பாருங்க, அறிவு இருக்கிறவன் யாராவது இப்படி போவானா? கேட்டா ஒரு ஒரு நடுவுல இருக்கிறவன் கேட்டா என்ன நினைப்பான்? இவன் பயந்து வரலைங்கிற உண்மை அவனுக்கு தெரியுமா? நியாயமா காரணம் இருக்கு, கரெக்டு தானே? ஒரு ஒரு முஸ்லிம் இஸ்லாம விட்டுட்டு ஒரு சாதாரண பார்வையில பாரு, என்ன இது கரெக்ட் அவன் சொல்றது. இது இது வந்து புத்திசாலித்தனமான முடிவுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனா அதுக்குள்ள அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் ஒரு டெஸ்டுக்காக வைக்கிறான், புரியுதா? சொர்க்கத்துல எல்லாமே சாப்பிடலாம், அது என்ன ஒரு மரம், அந்த ஒரு மரம் மட்டும் என்ன பெருசா என்ன பண்ணிருச்சு, அதையும் தின்னுட்டு போக வேண்டியதுதானே. அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அந்த மரத்துக்கு போக கூடாதுன்ட்டு. அது மாதிரிதான் இங்க அல்லாஹ் என்ன பண்றான், அதுல ரசூலா எந்த அளவுக்கு டெஸ்ட் வச்சாங்க தெரியுமா? போற வழியில ஒரு தண்ணி வரும், போற வழியில ஒரு ஓடை வரும், அந்த ஓடையில யாரும் தண்ணி குடிக்கக்கூடாது. அந்த ஓடை வரும், அந்த இடத்துல ஒரு தண்ணி வரும், நான் வர்றதுக்கு முன்னாடி யாரும் தண்ணி குடிக்கக்கூடாது. அப்படி சில பேர் குடிச்சிடுறாங்க, குடிச்சு அவங்களுக்கு என்னமோ ஆயிடுது. அதே மாதிரி அந்த இடத்துல ரசூல்லா சொல்றாங்க, நைட்டு இன்னைக்கு நைட்டு காத்தடிக்கும், காத்தடிக்கும் போது எவனும் எந்திரிச்சு உட்காரக்கூடாது, படுத்து தூங்கினவன் தூங்கிட்டே இருக்கணும், எந்திரிச்சு உக்காந்து உட்காரக்கூடாது அப்படின்னு எல்லாரும் படுத்து தூங்குறாங்க. சில முனாஃபிக் என்ன பண்றான், எந்திரிக்கிறான். எதுக்கு அப்படி எந்திரிக்க வேணான்னாங்க. எந்திரிச்ச உடனே காத்து அவனை தூக்கிட்டு பல கிலோமீட்டர் தூக்கிட்டு போய் தள்ளி ஒரு மலை உச்சியில போய் அவனை போட்டு ஒரு சொருவு சொருவுது செத்துறான். அந்த மாதிரி சில பேர் போயிடுறாங்க. இப்ப இதெல்லாம் டெஸ்ட் ரசூலா அப்படி வைக்கிறாங்க. அப்ப இங்க விஷயம் என்ன அப்படின்னா, ரசூலுடைய கட்டளைகளை ஏற்பாங்க, ஆனா சொல்றது ஒன்னா இருக்கும், செய்யறது ஒன்னா இருக்கும். செயலால் என்ன பண்றது, மறுக்கிறது. அப்ப ஆறு கஃப் குஃபுர் புரிஞ்சுதா? அல்லாவை மறுக்கிறது, அல்லாவை நம்புவான், ஆர்டரை மறுக்கிறது, வாயளவுல அல்லாவையும் அவன் உத்தரவை ரசூல் எல்லாத்தையுமே அல்லாவையும் ஆர்டரையும் ஏத்துக்கிறது, ரசூலை மறுக்கிறது, ரசூலை பாரபட்சம் காட்டுறது, ரசூல் சொல்றதுல சிலது ஃபாலோ பண்றது, சிலது மறுக்கிறது, எல்லாத்தையும் வாயில ஏத்துக்கிட்டு செயல்ல காமிக்காம இருக்கிறது. இப்ப இது இந்த ஆறு வகையும் என்னது, குஃபுர் தான். அப்போ இந்த வகையில இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், யாரு குஃப்ரு மேற்கொள்றாங்களோ, இப்ப நூத்தி அறுபத்தி ஒண்ணுல அல்லாஹ் என்ன சொல்றான், இங்க எந்த குஃப்ரு அல்லாஹ் பேசுறான் அப்படின்னா, மறைச்சதை தெளிவுபடுத்துங்கிற அல்லாஹ்வுடைய ஆர்டர் இருக்குல்ல, அதை மறுக்கிறாங்கல்ல, அது வந்து குஃபுருங்கிறான். அதே மாதிரி ஹஜ்ஜு வரும்போது அல்லாஹ் சொல்லுவான், நோன்பு வரும்போது சொல்லுவான், நோன்பு வைங்க, யாராவது என்ன மறுத்தா அப்படின்னா இதை மறுத்தா, நோன்பு வைக்க மறுத்தா நீங்க காஃபிரு, நீங்க ஹஜ்ஜு செய்ய மறுத்தா நீங்க காஃபிரு. இப்படி வந்து அல்லாஹ் அந்த இடத்துல பேசுவான். சோ குஃபுருங்கிறத நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அல்லாஹ்வை தான் நம்ம ஏத்துக்கிறோம், நம்ம காஃபிர்ல நினைச்சிட்டு இருப்போம். இந்த ஆறுல ஒண்ணு ஃபிட் பண்ணும்போது ஏதோ ஒரு வகையில நம்ம குஃபுர்ல மாட்டிக்குவோம். அதனால குஃபுருங்கிறத பத்தி நம்ம ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இருக்கணும்.